அக்னி நட்சத்திரம் உருவான புராணம். புராண காலத்தில் ஸ்வேதசி என்ற மன்னனுக்காக துர்வாச முனிவர் பல ஆண்டுகள் தொடர்ந்து யாகம் ஒன்றை நடத்தினார். இடைவிடாமல் நெய்யை ஊற்றி யாகம் செய்து கொண்டே இருந்தார்கள். யாகத்தீயில் ஊற்றப்பட்ட நெய்யை அதிகமாக உண்ட அக்னி தேவனுக்கு மந்த நோய் தாக்கிவிட்டது. அந்த நோய் நீங்குவதற்கு மூலிகை செடிகள் நிறைந்த காண்டவ வனத்தை இருபத்தி ஒன்று நாட்கள் எரித்த காலமே அக்னி நட்சத்திர நாட்கள் என்று புராணம் கூறுகிறது. யமுனை ஆற்றங்கரைக்கு அருகிலுள்ள காட்டின் பெயர் காண்டவ வனம். இந்த காட்டிற்குள் அரிய வகை மூலிகை செடிகள் இருப்பதால் அதன் மணம் ஆற்றங்கரைக்கு வருபவர்களை கவரும். இந்திரனின் காவலில் உள்ள அந்த வனத்தில் அரிய மூலிகைகள் செழித்து வளர அவ்வப்போது மழை பெய்யச் செய்தான். மழையின் அதிபதியான இந்திரன் இயற்கையின் எழிலுடன் மூலிகையின் மணமும் வீசிக்கொண்டிருந்த இதமான சூழ்நிலையில் யமுனை நதியில் கண்ணனும் அர்ச்சுனனும் அவர்களுடைய தோழர்களும் நீராடி மகிழ்ந்தனர். பின்னர் அவர்கள் கரையேறும் போது ஓர் அந்தணர் அவர்களை நோக்கி வந்தார். அவர் கண்ணனையும் அர்ச்சுனனையும் பார்த்து, உங்களை பார்த்தால் கருணை மிக்கவர்களாக தெரிகிறீர்கள். எனக்கு அதிக பசி. என் பசிக்கு உங்களால் தான் உதவ முடியும். இந்த வனத்தில் என் பசியை தீர்க்கும் மருந்து உள்ளது. நான் இந்த வனத்திற்குள் பிரவேசிக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டினார். அந்த அந்தணரின் பேச்சு வித்தியாசமாக இருப்பதை கவனித்த கண்ணன் அந்த அந்தணரை உற்று பார்த்தார். அக்னி தேவனே, ஏன் இந்த வேடம்? நேரிடையாகவே எங்களிடம் உங்கள் பசிக்கு உணவு கேட்கலாமே என்று கண்ணன் சொன்னதும் தன் வேடத்தை கலைத்தார் அக்னி தேவன். உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் உணவளிக்கும் பரமாத்மாவே, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. ஸ்வேதசி என்ற மன்னனுக்காக துர்வாச முனிவர் பல ஆண்டுகள் தொடர்ந்து யாகம் ஒன்றை நடத்தினார். யாகத்தின் விளைவால் அதிகப்படியான நெய்யை உட்கொள்ளும் நிலைக்கு நான் ஆளானேன். அதனால் மந்த நோய் என்னை தாக்கிவிட்டது. அந்த மந்த நோய் நீங்குவதற்கு தகுந்த மூலிகை செடிகள் இந்த வனத்தில்தான் நிறைந்துள்ளன. இங்குள்ள அரிய மூலிகைகளை நான் கபலீகரம் செய்தால் என் பசிப்பிணி தீரும் என்றார். அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களை ஏன் கேட்கிறீர்கள் என்றான் அர்ச்சுனன். நான் இந்த வனத்திற்குள் பிரவேசிக்க முயற்சிக்கும் பொழுதெல்லாம் இந்திரன் மழை பெய்ய மேகங்களுக்கு உத்தரவிட்டு மழையை பொழிந்து என் தீ நாக்குகளை அணைத்து என் முயற்சியை தடுத்து விடுகிறான் என்றான் அக்னிதேவன். கண்ணன் அர்ச்சுனனை பார்த்து சிரித்தார். கண்ணன் சிரிப்பின் பொருளை புரிந்து கொண்ட அர்ச்சுனன், அக்னி தேவனே, நாங்கள் உனக்கு உதவுகிறோம். ஆனால் ஒரு நிபந்தனை. இந்த உதவிக்கு உபகாரமாக வில்லும் அம்பாரா தூணியும் அம்புகளும் வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இங்கு நீராடதான் வந்தோம். எனவே இந்திரன் மழை பெய்வித்தால் தடுப்பதற்கு வில்லும் அம்புகளும் தேவை என்றான். சக்திமிக்க காண்டீபவில், அம்புகள், அம்பரா துணி என எல்லாவற்றையும் தந்தான் அக்னி பகவான். அப்பொழுது கண்ணன், அக்னி தேவனே, உன் பசியை தீர்த்து கொள்வதற்காக இருபத்தி ஒன்று நாட்கள் மட்டும் இந்த காட்டிற்குள் பிரவேசிக்கலாம். அந்த சமயத்தில் இந்திரன் மழை பொழியாமல் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்றார். அக்னி தேவன் வனத்திற்குள் பிரவேசித்து வனத்தை எரிக்கத் தொடங்கினான். இதை கண்ட இந்திரன் மழை பெய்விக்க மழை மேகத்திற்கு உத்தரவிட்டான்.
மேகங்கள் கூட்டம் கூட்டமாக அந்த வனப்பகுதிக்கு வானில் வருவதைக் கண்ட கண்ணன் அர்ச்சுனனை பார்க்க, அர்ச்சுனன் அந்த வனத்தில் மழை பொழியாமல் இருக்க தன்னிடம் உள்ள அம்புகளால் காட்டின் மேல் கூரை ஒன்றை அமைத்து தடுத்தான். அக்னியும் முதல் ஏழு நாட்கள் வேகமாக தன் பசிக்கு வனத்தில் உள்ள மூலிகை பகுதிக்குள் நுழைந்து கபளீகரம் செய்தான். அடுத்த ஏழு நாட்கள் சுற்றியிருக்கும் அரிய மரங்களை உணவாகக் கொண்டான். அடுத்த ஏழு நாட்கள் மிதமாக உண்டு இறுதியில் கண்ணனிடமும் அர்ச்சுனனிடமும் விடைபெற்று வெளியேறினான். இவ்வாறு அக்னி தேவன் காண்டவ வனத்தை எரித்த நாட்களே அக்னி நட்சத்திர நாட்கள் என்று புராணம் கூறுகிறது. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளில் அசுவினி தொடங்கி ரேவதி வரை இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ளன. இதில் எந்த நட்சத்திரமுமே அக்னி நட்சத்திரம் இல்லை. ஆனால் அக்னிக்கு நிகரான சூரியனின் நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் உள்ளது. இதில் மேஷ ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கும் காலத்தில் அக்னியின் ஆட்டம் ஆரம்பமாகிறது. காண்டவ வனத்தை அக்னி தேவன் கபளீகரம் செய்த காலமே அக்னி நட்சத்திர காலம் என்கிறது புராண கதை. சூரியன் வெப்பம் தகிக்கும் இந்த காலகட்டத்தை கத்திரி வெயில் காலம் என்றும் கூறுகின்றனர். அக்னி நட்சத்திரம் தொடங்கும் போது முதல் ஏழு நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகமாகிக் கொண்டே போகும். இருபத்தி ஒன்றாவது நாளில் வெயில் உச்சத்தை தொடும். அதன் பிறகு படிப்படியாக வெயில் தாக்கம் குறையத் தொடங்கும்.